வீட்டில் வெறுங்காலுடன் நடக்குறீங்களா? அப்போ இந்த ஆபத்துக்கள் உறுதி. பொதுவாகவே வெளியில் போகிறப்போ நம்ம செப்பல் போடணும் அப்படின்றது இன்றியமையாதது. நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி அழகு சேர்க்குற வகையில் நம்ம செப்பல் வாங்குவோம். இப்படி வெளியில் போடுறதுக்கு பலவிதமான செப்பலுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் பல பேர் வீட்டில் இருக்கும்போது வெறுங்காலில் தான் நடக்கிறோம். இப்படி வீட்டில் இருக்கிறப்போ வெறுங்காலோட நடக்கிறது சௌகரியமாக ஈஸியாக இருந்தாலுமே இது ஆரோக்கியத்தை பெரிதிலும் பாதிக்கும் அப்படின்னு ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் வெறுங்காலோடு நடந்தால் ஏற்படக்கூடிய பாதக விளைவுகளை பற்றி பார்க்கலாம். வீட்டில் வெறுங்காலோடு நடக்கிறது மேலோட்டமாக பார்க்குறப்ப கால்களில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதது மாதிரி இருந்தால் கூட கால்களில் சின்ன அளவு பல காயங்களை ஏற்படுத்தும். இதன் மூலமாக நோய் கிருமிகள் உடம்புக்குள்ளே செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம எந்த பாதுகாப்பும் இல்லாமல் வெறும் காலில் நடக்கிறப்போ கூர்மையான பொருட்களை மிதிக்கவோ அல்லது ஈரப்பதமான மேற்பரப்பில் வழுக்கி விழுவோ அல்லது சின்ன பூச்சிகளை மிதிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இந்த சிறிய விபத்துக்கள் நம்ம கால் விரல்களில் வெட்டு, காயம், எலும்பு முறிவு இந்த மாதிரி கடுமையான காயங்களுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக வயசானவங்க மற்றும் குழந்தைகளுக்கு இந்த ஆபத்து அதிகமாகவே இருக்கும். வீட்டை எவ்வளவு சுத்தமாக வச்சிருந்தாலுமே நுண்ணுயிர் கிருமிகள் இருக்கத்தாங்க செய்யுது. அதனால் வெறுங்காலோடு நடக்கிறதுனால நம்ம பாதங்களில் பாக்டீரியா, பூஞ்சை மாதிரி தொற்று நோய்களை ஏற்படுத்தும் ஆபத்து அதிகரிக்குது. வெறுங்காலோட நடந்தால் குளியல் அறையுடைய ஃப்ளோர்கள் அடிக்கடி வரக்கூடிய ஈரமான சூடான சூழலில் வளர்ந்து வரக்கூடிய பூஞ்சை தொற்றுகளுடைய தாக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடம்புடைய முழு பாதத்தையுமே சுமக்கக்கூடிய தொழிலை தான் நம்ம பாதங்கள் செய்யுது. அதனால வீட்டில் இருக்கிறப்போ பொருத்தமான உட்புற பாதனைகள் போடலாம். இல்லைன்னா முதுகு வலி, மூட்டு வலியான பிரச்சனைகள் வரும். வீட்டில் வெறுங்காலோட நடக்கிறது காரணமாக வறண்ட காற்று கடினமான பரப்புகளில் உராய்வு ஏற்பட்டு நிரந்தரமாக குதிகால் வலிப்பு வர்றதுக்கு வழிவகுக்கும். ஸோ உட்புற காலணிகள் யூஸ் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே முக்கியம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.